Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இந்த ஜாயின்ட் சாரி ஆஃபர், அப்புறம் இந்த 8 டாப்ஸ் 1000 ரூபாய், 4 லெகின் 500 ரூபாய், 3 டாப்ஸ் 1000 ரூபாய், 3 சுடி 1000 ரூபாய். இந்த ஆஃபருக்குலாம் நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையாகவே நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ஆஃபர் வந்து ஒரு 2 இல்லாட்டி 3 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஜாயிண்ட் சாரி ஆஃபர் வந்து, இந்த ஜாயிண்ட் சாரி வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே என்ன ப்ரைஸ்க்கு விற்றோன்னு உங்களுக்கே தெரியும். இந்த ஆடி ஆஃபராக கொடுத்துருந்தோம். ஏன்னா ஒரு சிலர் வந்து இனி ஒரு 2 டேஸ் 3 டேஸ் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய வேண்டுதலுக்காக தான் இன்னும் ஒரு 3 டேஸ் இந்த ஆஃபர் கொடுக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நமக்கு பார்க்குற full and full joint saree collections தான். நான் கட்டியிருக்கிற சாரீ வந்து ஆர்கன்சா சாரீ. ஆக்சுவலாக இது வந்து ஒரு கிஃப்டாக எனக்கு கொடுத்தாங்க. உண்மையாகவே இந்த ப்ரைஸ் கேட்கவுமே எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளாம் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு கிஃப்டாக பண்ணவங்க வந்து வெளியில தான் எடுத்து கொடுத்தாங்க. இந்த சாரீ ஆக்சுவலாக ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 2000. இது இதே ஆர்கன்ஸா நாங்கள் எங்கள் ஷாப்லேயும் 200 போட்டு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோமேன்னு கூட சொல்லியிருந்தேன். சரி, ஒருத்தவங்க கிஃப்டாக கொடுக்குறப்ப நம்ம இது பண்ணக்கூடாதுன்னு உண்மையாகவே எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. 2000 போடுற அளவுக்கு இந்த சாரியில் அப்படின்னு. இன்னொன்று ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அந்த 2000 ஆர்கன்ஸா மெட்டீரியல்னா நம்ம எல்லாம் பஃபியாக இருக்குன்னு நினைக்கிறோம். கிடையாது, ரொம்ப படிஞ்சு தான் வருது, நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. ஆனால் என்ன பார்டரில் வந்து ஸ்டோன் ஒர்க் வர்றது நம்ம ஜாயின்ட் சாரியில் அந்த மாதிரி இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், எல்லாமே 1/3 தான் நம்ம ஜாயின்ட் சாரி கொடுத்துட்ருக்கோம். நம்ம லேடிஸ் எல்லாத்துக்குமே பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த ஜாயின்ட் சாரிங்கிறது. ஏன்னா 1000 ரூபாய் 2000 ரூபாங்கிறப்ப நம்ம 10 சாரி எடுக்க மாட்டோம். இதுவே 200 300 ரூபாங்கிறப்ப ஈஸியாக நம்ம எடுத்துருவோம் ஒரு 4-5 சாரி. அதனால இது ஒரு நல்ல சான்ஸ் தான். இன்னைக்கு நம்ம பார்க்குறது full and full offer price collections தான். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். நாளைக்கு இந்த ஆஃபர் வந்து அப்லோட் ஆகும். அதுக்கடுத்து 1 டே 2 டேஸ் பிறகு ஒரு ஆஃபர். ஏன்னா மொத்தம் நம்ம வந்து 3 நாள் இந்த ஆஃபர் கொடுத்துறதா சொல்லியிருக்கோம். ஆக்சுவலாக என்னன்னா பர்ச்சேஸ் கிளம்புறனால இதுவுமே அவசரமாக ஒரு 2 வீடியோ எடுத்து கொடுத்துட்டு தான் போயிருக்கேன். ஆனால் அந்த ஒரு 2 டேஸ் மட்டும் வராது, அதுக்கடுத்து நெக்ஸ்ட் டே வீடியோ அப்லோட் ஆகிடும். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஷாப்பில் வந்து இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் டாப்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துடும். கலெக்ஷன்ஸ்லாம் சும்மா மதுரையே மிரட்டி விடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். 2 டேஸ் கழிச்சு அந்த டாப்ஸ்லாம் நிறையா நீங்களே பார்த்தாலே ஷாக் ஆயிடுவீங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான், வேற லெவல் கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு எல்லோவில் பாந்தினி பேட்டர்ன் செமையாக இருக்குது. பாந்தினி பாந்தினின்னு இந்த ஆடி ஃபுல்லாக பயங்கர மூமெண்ட் சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த பாந்தினி வந்து ரொம்ப யூனிக். ஃபர்ஸ்டெல்லாம் இது நார்த் சைடு தான் வியர் பண்ணுவாங்க. இப்போ சவுத்தில் மோஸ்ட்லி எல்லாருமே பாந்தினி எல்லாருமே லைக் பண்ணுறோம். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிஸ்தா green pink, all over floral வர்றப்ப செம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், மெட்டீரியல் சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சு காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன் ப்ளூ காம்பினேஷன் செம. பிளவுஸ் வந்து பார்டர் மேட்ச் வர்றப்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ப்ளூ ரெட், நல்ல ஒரு கலம்கரியில பார்டர் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சரியான எல்லோ சூப்பர்பா இருக்கு. கலர் காம்பினேஷன் பாருங்க, ப்ளூ. இதே ப்ளூல பிளவுஸ் போட்டால் வேற லெவல்ல இருக்கும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான கிளாஸ் பிராசோ. இது வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்காது. பின் பண்ணி வியர் பண்றப்ப நீட்டா சூப்பர்பா இருக்கும். லைட் மெரூன் கிரீன் காம்பினேஷன் செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆர்கன்சா மெட்டீரியல். நான் வியர் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரியான மெட்டீரியல் தான். நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் வர்றப்ப சூப்பர். அதுலேயும் இந்த கிரேல கான்ட்ராஸ்டா வர்றப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மஸ்டர்ட், டார்க் மஸ்டர்ட். இனிமேல் உண்மையாகவே இந்த ஜாயிண்ட் saree வர்றப்ப ஃபுல் சாரினே சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாருமே அந்த ஃபுல் சாரியை கேட்டு அதை நாங்கள் சோல்டுன்னு சொல்லவுமே அடுத்து நாங்கள் தானே கேட்டோம், நாங்கள் தானே கேட்டோன்னு இன்னைக்கெல்லாம் நாலஞ்சு பேர்த்த ரொம்ப சங்கடப்பட்டாங்க. ஏன்னா நம்ம சேல்ஸ்க்கு தான் வச்சுருக்கோம். ஃபுல் சாரிங்கிறப்ப எல்லாரும் கேட்டால் அந்த டைமில் யாருக்கு நம்ம கொடுக்க முடியும்? அதனால ஃபுல் சாரின்னு சொல்லாமையேவும், ஏன்னா நான் வந்து ஆன்லைன் கஸ்டமருக்கு தான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அப்படி ஃபுல் சாரியாக வந்தால் உங்களுக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். இதை நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க இந்த சாரியை. இதோட ப்ரைஸ் 200 ஒன். அழகான நல்ல ஒரு வயலட், குட்டி குட்டி ஃப்ளாரல் வர்றப்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஸ்கை ப்ளூ, நல்ல ஒரு செல்ஃப் டிசைனாக சாட்டின் மெட்டீரியல். அந்த மடிப்பில் மட்டும் லைட்டாக அந்த ஸ்டெயின் இருக்கிற மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு, அதில் கிராஸ் லைன்ஸ் வர்றப்பே ஒரு ஸ்டைலான பேட்டர்ன் தான். அதுலேயே பார்டர் பிளைன் வர்றப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ ரெட், நல்ல ஒரு சாஃப்ட் லினன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன், அதில் டபுள் சைட் பார்டர் வரப்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மஸ்டர்ட் ப்ளூ, ஷைன் தெரியுதா? வீடியோக்கு எப்படி தெரியும் தெரியல, நேரில் சூப்பர்பாக இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன் மெரூன், இந்த காம்பினேஷன் பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக கிரீன்ல வரப்ப சூப்பர்பாக இருக்கு.
வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஃபர்ஸ்டே நான் சொல்லிடுறேன் இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு ஜாயின் saree, இன்னைக்கு டாப்ஸு, இன்னைக்கு ஃபுல் saree, எல்லா கலெக்ஷன்ஸ் சொல்லி தெளிவாக தான் போடுறோம். ஒரு சிலர் என்னக்கா இது சாரியில் ஒட்டு போட்டிருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா நம்ம கொடுக்குறது எல்லாமேவும் ஜாயின் சாரின்னு ஸ்டிச் பண்ணியே தான் கொடுக்குறோம். மற்ற இடங்கள்ல எப்படின்னு தெரியல, நம்ம கிட்ட ஸ்டிச்சிங் பண்ணி தான் கொடுக்குறோம். அதுக்கே எவ்வளோ சார்ஜ் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இது நாங்கள் அதுக்கடுத்து உங்களுக்கு பார்சல் வந்த பிறகு நாங்கள் இந்த சாரி எதிர்பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக அப்படி இதுக்கு ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா நம்ம தெளிவாக வீடியோவில் ஒவ்வொன்றா ஒவ்வொரு சாரியாக எடுத்து ஒவ்வொன்றுக்கும் என்ன மெட்டீரியல் என்ன டீட்டெயிலாக தான் சொல்லி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான grey, double side satin border, floral pattern, செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, அதில் அந்த கொடி டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு அம்பிகா சாரீஸ், நல்ல ஒரு சாண்டல்ல பாக்ஸ் பாக்ஸ் டிசைனாக வர்றப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு ப்ளூ, இந்த காம்பினேஷனே வேற லெவல். நல்ல ஒரு இதே சாரீ போன பண்டலில் வந்திருந்தது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு பீஸ் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான லைட் ஆரஞ்சு சாரீ ஹைட் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்குது. லக்ஷ்மிபதி அந்த பிராண்டில் மோஸ்ட்லி நல்ல ஹைட்டாக நல்ல பிரெத்தாக அந்த மாதிரி தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் 201. அழகான மேங்கோ எல்லோ, அதில் மெரூன் பாந்தினி வர்றப்ப செமையாக இருக்குது. இந்த ஆடி வெள்ளி ஃபுல்லாக எல்லோ ரெட்டு பயங்கர மூமெண்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோவில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். நம்மகிட்ட ஜாயின்ட் சாரியில் மோஸ்ட்லி பிராண்டட் தான். விஷால், விபுல், லக்ஷ்மிபதி, ஷீமோர், சுபாஷ், சித்தார்த் அந்த பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான coffee brown yellow orange combination வேற லெவலாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ மெரூன் காம்பினேஷன் செம்ம. நல்ல கீழே பார்டர் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு மெட்டீரியல் நல்ல ஒரு பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மெட்டீரியல் செல்ஃப் டிசைனாக வரப்ப சூப்பர். இதில் கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டால் செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 201. அழகான pink grey checked pattern dupion silk அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செம. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான light sandal Ambika sarees cross designs வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ, பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக சூப்பர்பாக இருக்குது. அந்த எரிக்கிற எல்லோ அந்த மாதிரிலாம் இல்லை, செமையாக இருக்குது. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான light green dark green combination செம. ஆல் ஓவர் டிசைனாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ ஆரஞ்சு இந்த ஷைன் தெரியுதா? எல்லோ ஆரஞ்சு ரெண்டு ஷைன்லி வரப்போ சூப்பர். அதில் அந்த புட்டா டிசைன். இதோட ப்ரைஸ் 200. அழகான லைட் பிங்க், டார்க் பிங்க். இதில் ஒரு க்ரீன் பார்த்தோம், அதில் இன்னொரு கலர் நல்ல ஒரு பிங்க் காம்பினேஷனில் செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு பாட்டில் க்ரீன், நல்ல ஒரு ஹை ரிச்சான ஒரு பாந்தினி பேட்டர்ன். இதில் கலர்ஸ் வந்து அஞ்சு ஆறு கலர்கிட்ட இருக்குது. நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து செக்கடில் பாந்தினி வரப்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல செக்குடு பேட்டர்னில் பாந்தினி. இதில் மொத்தம் ஆறு கலர், ஆறுமே செம. நல்ல ஒரு ராயல் ப்ளூ. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு ரெட், ரெட்ல பாந்தினி செக்குடு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். மோஸ்ட்லி இந்த சாரீக்கெல்லாம் பல்லு வருது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ, எல்லோனா அந்த மேங்கோ எல்லோ சூப்பராக இருக்குது. பாந்தினி பேட்டர்ன். இதில் ஆறு கலர், ஆறையுமே இதை செலக்ட் பண்ணுவோமா அதை செலக்ட் பண்ணுவோமான்னு தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு நேவி ப்ளூ. இந்த பாந்தினி பேட்டர்னில் ஆறு கலர், ஆறுமே செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். ஹைட் பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட் இருக்குன்னு? பிளைன் saree, கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டால் சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft cotton, parrot green blue combination செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வர்றப்ப ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக ப்ளூ சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு mango yellow bottle green combination செமையாக இருக்குல்ல? சாஃப்ட் காட்டன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செம்ம. நல்ல ஒரு எலிஃபென்ட் டிசைன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான கிரே பிங்க் காம்பினேஷன் செம்ம. நல்ல ஒரு எலிஃபென்ட் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ப்ளூ மெரூன் காம்பினேஷன் செம்ம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன் ப்ளூ, நல்ல ஒரு கலம்கரி பேட்டர்னில் டபுள் சைட் பார்டர் செம்ம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான லைட் பிங்க் ஆரஞ்சு காம்பினேஷன் செம. பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் ஆரஞ்சில் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு டர்ட்டி சாண்டல் பிங்க் காம்பினேஷன் செம. சாஃப்ட் காட்டன், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் வந்து 3 டேஸ் இன்னும் எக்ஸ்ட்ராவாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். 3 டேஸ்ங்கிறப்ப இந்த ஒரு நாள் மட்டும் வீடியோ அப்லோட் ஆகாது. அடுத்து கண்டினியூவாக ஒரு 2 டேஸ் இந்த ஆஃபர் கண்டினியூவாக வரும். அடுத்து டாப்ஸ் கலெக்ஷன் சொன்னேன் இல்லையா, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.